எதற்கு எதற்கு வக்ஃபு சொத்து பராமரிக்கும் குழுவை மாற்றுவது எதற்கு? ஆபத்து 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 ஆபத்து. ஒன்றிய அரசால் வக்ஃபு சொத்துக்கு ஆபத்து. வேண்டாம் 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 வேண்டாம். ஒன்றிய அரசு சட்ட திருத்தத்தை மசோதா வேண்டாம். வஞ்சிக்காதே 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 சிறுபான்மையரை வஞ்சிக்காதே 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 சிறுபான்மையரை வஞ்சிக்காதே. பிளவுபடுத்தாதே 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 பிளவுபடுத்தாதே. மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
சிறுபான்மை மக்களை சிதைக்காதே, சிறுபான்மை மக்களை சிதைக்காதே, விதைக்காதே, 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 விதைக்காதே. மத வேற்றுமையை விதைக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மத சார்புமை பாதுகாப்போம், காப்போம், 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 காப்போம். சிறுபான்மை மக்களை காப்போம், சிறுபான்மை மக்களை காப்போம். மீறாதே, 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 மீறாதே. அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே, தூண்டாதே, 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 தூண்டாதே. பிரிவினையை தூண்டாதே, பிரிவினையை தூண்டாதே. சீண்டாதே, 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 சீண்டாதே. சகோதரத்தை சீண்டாதே, சகோதரத்தை சீண்டாதே. வேண்டும், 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 வேண்டும். மத ஒற்றுமை வேண்டும், மத ஒற்றுமை. ஒன்றிய அரசே தலையிடாதே. எதற்கு, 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 வாக்கு சொத்துக்களை பராமரிக்கும் குழுவின் மற்றவர்கள் எதற்கு? ஆபத்து, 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 ஒன்றிய அரசால் ஆபத்து. வேண்டாம், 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 வேண்டாம். ஒன்றிய அரசின்
கேட்டாவது வண்டியே வருது.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே, பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே.
எந்த இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் இந்த சட்ட திருத்தத்துல எந்த இடத்துல இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த சொத்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பரம்பரையமா வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சொத்து வந்து அவங்களுக்கு வந்து பாரம்பரியம் எந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்களுடைய உரிமை வந்து மாற்று அவங்க கணக்கு வழக்கு பார்க்கறது வந்து அவங்களுடைய இனத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. புதுசா வந்து நம்ம வேற வேற ஆளுல த உள்ள வளைக்கும் போது அது வந்து ப- பிரச்சனைகள் வரும், ஊழல் வருங்க.
இப்போ வந்து அவங்க வந்து இந்த இஸ்லாமியர்கள் வந்து வெளிப்படையா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரதா வந்து மத்திய அரசு சொல்றாங்க.
அதுக்காக
சப்போஸ் இந்த சட்ட திருத்தம் வந்து இல்ல இல்ல சட்ட திருத்தம் தவறுன்னா இதுக்கு மாற்றம் நீங்க வேற ஏதாவது யோசனை வச்சிருக்கீங்களா?
ஏன் அவங்க இதுல ஆள் ஏன் இது அவங்களுக்கு ஆள் இல்லைங்களா? அவங்கள அவங்க அவங்களுதுலேயே போட வேண்டியது குழுவில். ஏன் குழுவில் நீங்க மாற்று கொண்டு வரீங்க? அப்ப அவங்க இப்ப சொத்தை பறிக்கிறதுக்கு தானே உங்களுக்கு எண்ணம்.
அதை வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்றதுக்காக மாற்று ஆட்களை கொண்டு வராங்க அவங்க.
ஆமாங்க, வெளிப்படைத்தன்மை இருக்குது. அது அவ இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லாமையா இருந்துச்சுங்க, இருக்குது. அதை வந்து இவங்க வந்து மத அரசியல் பண்றதுக்கு இது பண்றாங்க. மத்திய ஒன்றிய அரசு வந்து பண்ணுதுங்க.
என்ன மத அரசியல்?
இது அப்புறம் மர மத அரசியல் தானே இது. ஒவ்வொருத்தருக்கும் பிரிவினை உண்டாக்குறது எப்படிங்க? நம்ம நான் நாளைக்கு வந்து என்னப்பாங்க, நம்ம கோயில் எடுத்துட்டாங்க, அவங்க கோயில் எடுக்கல அப்படின்னு ஒரு ஒரு இதை உருவாக்குவாங்க. இதுதான்.
தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை இடத்துல வக்ஃபு வாரியம் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
எத்தனை இடத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா எந்த இடத்துல எந்த எந்த இடத்துல பாதிக்கப்படலைங்க, எல்லா இடத்துலயும் தான் பாதிக்கப்படுறாங்க.
எந்தெந்த இடத்துல எங்க சொல்லுங்க.
இதை பாதிக்கப்பட்டவங்க சொல்ல சொல்றேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. பாதிக்கப்பட்டவங்க இஸ்லாமியர்கள் இருக்காங்க, சொல்லுங்க பசீர்.
நான் இஸ்லாமியர் தான். என் பேர் சாஃபி, அவினாசி தெற்கு ஒன்றிய. என் பேர் சாஃபி, அவினாசி தெற்கு ஒன்றிய செயலாளர். இந்த சட்டம் வந்து முதல்ல வந்து மத்திய அரசு கொண்டு வந்து நாங்கள் வந்து த தமிழக வெற்றி சார்பாக தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் நாங்கள் அனைத்து நிர்வாகிகள் வந்து வன்முறையாக கண்டிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக்கு இஸ்லாமியருக்கு வந்து முற்றுமையான ஒரு இது போராட்டமாக தான் நாங்கள் பார்க்குறோம். எதனாலன்னு சொன்னால் எங்களுடைய உரிமைகளை பறிக்குது. இத்தனை நாளாக நீங்கள் ஏன் இதுன்னு என்னன்னு கேட்குறீங்க. இந்த இஸ்லாமிய சட்டம் கொண்டு வந்தால் இதுக்கப்புறம் வந்து இருக்கிற